சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானியையும் பிரஸ் பண்ணுங்க ரோகிணி நட்சத்திரத்தில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இத다 பாக்க ரோகிணி அப்படினாலே நீங்க விசபராசில பிறந்தீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே ரிசபராசிக்கான குரு பெயர்ச்சி தனி வீடியோ போடுறேன் வேலைங்கிறவங்க கிளிக் போய் பாருங்க கேங்க நீங்க ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் எப்படிப்பட்ட நன்மைகள் ஏற்படும் இத다 பாக்க குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்க அப்படியே மே மாசம் பதினான்காம் தேதி ஒரு புதன்கிழமை ஒரு இரவு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசம்பர் ராசில இருந்து மிதன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அங்க பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட எப்பயுமே அவருடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த வருஷம் அங்க இருக்கக்கூடிய அவர் காலகட்டங்கள்ல இடையில கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது குறிப்பா பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது ஆட்கள் அதே சாரமாக அதே சாரம்னா மிதனராசி வந்து கடகராசிக்கு முன்னோக்கி போறார் ஆக மிதனம் கடகம் என்ற ரெண்டு ராசிகள்லாம் இந்த வருஷம் சஞ்சாரம் பண்ற அவரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் மிதனராசி கடகராசி இந்த மிதனராசி நம்ம இருக்கு சீஷன் நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூஷன் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு இந்த நட்சத்திரங்களை கடந்துதான் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு அத்தனை பேருக்கும் பலன் செய்ய போறார் அதோட அவர் இருக்கிற இடம் அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார் ஆக இந்த பார்வையை நல்லா கணக்குல எடுத்துக்கிட்டு ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் இந்த பயிற்சியில என்னெல்லாம் நன்மைகள் அவரெல்லாம் ஏற்படும் அதே சமயத்தில் அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கு வழிபாடுகள் என்ன இதுதான் பார்க்க போறோம் ரோகிணி அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பறந்தவங்க இதை நீங்க எப்பயுமே மறந்துடாதீங்க இந்த பயிற்சியில முதல்ல உங்களுடைய பினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு அதாவது பொருளாதார நிலைகள் அப்படின்னு பாக்குறோம் அப்படி பார்க்குற உங்க கையில பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உண்டு மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு யாருடைய அல்லது கையில வந்துட்டு போயிட்டு இருக்கோம் அந்த படம் அது மட்டுமல்ல ஆசைப்பட்டவங்களுக்கு குருன்னா தங்கம்னா அர்த்தம் நகைன்னா அர்த்தம் இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ஏன்னா அவர் புதன் வீட்டுலதான் அவர் குரு வராரு நல்லது ஒரு மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏதாத்தனையும் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் நான் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வருமானங்கள் உங்களுக்கு குரு பயிற்சியில இருந்துகிட்டே இருக்கு இந்த குரு பயிற்சியில நன்மைகள்னு பார்க்கிற போது நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏனைங்க இருக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு அது மட்டுமல்ல நம்மளால கிட்ஸ் இல்ல குழந்தை இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அது மட்டுமல்ல இந்த காலங்களில் குழந்தைக்காக நான் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகல எப்ப சக்சஸ் ஆகுங்கிறவங்களுக்கு குறிப்பா ரோகணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலங்கள்லாம் குடும்பத்தில் ஒரு புது வரவு குறிப்பா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கு ஆக இந்த பயிற்சியில நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா நல்லது ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும் எல்லா மேலாக வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு ஆக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா வேலை நல்லா இருக்கு வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கு என்ன முன்னேற்றம் உங்களுடைய ஜாப்ல உங்களோட கரியர்ல உங்களோட ப்ரொஃபஷன்ல நம்ம எல்லாம் எதிர்பார்க்கறது சம்பளம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு எனக்கு பெரிய அளவில இன்சென்டிவ் பண்ண வரும் போனஸ் கிடைக்கல கிடைக்கும் சேலரி ஆகும் இது அத்தனை இருக்கு அது மட்டும் இல்ல வேலைகள் நான் பெரிய லெவல்ல எஃபோர்ட் எடுத்து பண்ணிருக்கேன் எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய ஜாப்ல வந்து பெரிய லெவல்ல கேர் எடுத்து பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெகனேஷ் கண்டிப்பா உங்களுடைய பியூச்சர்ல உங்களுடைய ப்ரொமோஷன்ல இருக்கு நீங்க எந்த ஜாப்ல வேணாலும் இருங்க கவர்மெண்ட் கம்பெனில இருங்க நல்லதொரு பேர் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணுங்க எதுல வேணாலும் இருக்க உங்களை பொறுத்த வரைக்கும் ரோக நட்சத்திரத்துல கடந்தவங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அது மட்டும் இல்ல இந்த காலகட்டங்கள்ல யாரால வந்து அட்டன் பண்றீங்களோ நீங்க பாஸ் பண்ணுவீங்க அது இல்லாம என்னென்னலாம் உங்களுக்கு வாழ்க்கையில எதிரிகள் இருக்காங்களோ நேரடியான வரைமுகமான உங்களுடைய அத்தனை பெரியும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலம் நல்லா இருக்கு இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மை நான் லோன் அப்ளை பண்றேன் கிடைக்குமா அப்படிங்கிற லோன் கிடைக்கும் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கறீங்களா கடன் காரண காரியங்கள் அத்தனைபில் ஆகும் எதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கு ஆக ரொம்ப நட்சத்திரத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பயப்பட மாதிரி ஒண்ணு இல்லை ஒருவேளை உங்களுக்கு வேலையே போனா கூட எங்க ரெண்டு எங்க ட்ரை பண்ணுங்க பெட்டர் ஜாப் இருக்கு இது வரைக்கும் நான் படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலை உங்களுக்கு வேலை உண்டு வேலைக்கு தகுந்த சேலரி உங்களுக்கு சேலரி கிடைக்கும் இது எல்லாமே இருக்கு அது மட்டும் இல்ல இன்டர்ன்ஷிப் எது பார்த்திருக்கேன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு டெஃபனட்டா கிடைக்கும் ட்ரைனிங் போறவங்க ட்ரைனிங் போறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்ல யாரெல்லாம் அரசாங்கத்தான் நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா உண்டு உங்களுடைய அந்தஸ்து கூட புகழ் கூட கௌரவம் இருக்கு யாரெல்லாம் அப்பாவுடைய வாய்ப்புகள் நிறைய உண்டு ஆக ஏதாவது வீட்டுல வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு நல்ல வேலையாட்கள் கிடைக்கல இது வரைக்கும் குறிப்பா பெண் வேலையாட்கள் கிடைக்காம இருக்கு அங்க கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சர்வீஸ் உள்ள சரவன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட அவரால் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் அல்ல குரு உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நோயை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஒபிசிட்டி இருக்கு தைராய்டு இருக்கும் டயபெட்டிக் இருக்கும் இதெல்லாமே போடும் ஸோ ஹெல்த் வைஸ்ல ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப கவனம் அது மட்டும் இல்லை யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் லோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து வாங்குங்க ஏன்னா இப்போ லோன் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும் கிடைக்குங்கிறதுக்காக வாங்கிடாதீங்க பின்னாடி பெரிய லெவலில் நீங்கள் வெட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு அதனால இந்த காலத்தில் கடனை குறைங்க கடனை கட்டுக்கோப்பில் வச்சுக்கோங்க ஹெல்த் வைஸ்ல ரொம்ப ரொம்ப கவனம் உடல்ல சின்ன பிரச்சனைனால உடனே அசால்ட்டா இல்லாம டாக்டரை கவனிச்சு பாருங்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அரத்தனை விஷயங்கள்ல கவனமா இருங்க யாரெல்லாம் நீங்க டாக்ஸ் பேயபிள்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்களா ரொம்ப ரொம்ப கவனம் இது மட்டும் இல்ல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆ உங்கள பண்ணுங்க இல்லன்னா நட்பு வட்டார உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு உடைய மூத்த சகோதர சகோதரிடம் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு ஆக இந்த காலங்கள்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமா இந்த ஏதாவது சர்ஜரி பண்றது சர்ஜரி பண்ணுங்க டிவர்ஸ் கிடைக்கும்னா டிவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவல்ல நீங்க காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு இந்த பயிற்சியில உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வம் வழிபாடு உங்களுடைய குருமார்கள் நல்லா தரிசனம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகூலத்தை எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆணையங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் போது வழிபாடு பண்ணுங்க நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி